ப்ரோ கபடி லீக் சீசன் 12க்கான ஆப்ஷன் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ அடுத்தது எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி, மேட்சஸை எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க? இந்த சீசனுக்கான ஆப்ஷனை எப்போதும் இல்லாத மாதிரி ரொம்ப சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த மேட்சஸையும் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை திரும்பவும் பழையபடி அந்த அக்டோபர் மந்த்துக்கு போக சான்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னுக்கூட்டி உங்கள் எல்லாருக்குமே நான் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். நம்ம சேனல் இப்போ 40,000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியாச்சு. ரொம்ப நாளாக இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஃபைனலி அந்த 40,000 சப்ஸ்கிரைபரை நம்ம ரீச் பண்ணிட்டோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து உங்களோட ஆதரவை கடைசி வரைக்கும் கொடுங்க. இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்து ப்ரோ கபடி பற்றின அப்டேட்டை நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலில் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நான் ஃபஸ்ட்டே சொல்லிக்கிறேன், ப்ரோ கபடி சைட்லேருந்து இன்னமும் ப்ராப்பரான அஃபிஷியல் அப்டேட் எதுவுமே வரல. இப்போதைக்கு இருக்கிற ஒரு சில லீக் நியூஸஸ் அண்ட் ப்ரெடிக்ஷனை வச்சு இந்த ப்ரோ கபடி லீக் எப்போ ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பட் கூடிய சீக்கிரத்தில் ப்ரோ கபடி சைட்லேருந்து அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு. கண்டிப்பாக அந்த ஜூன் மந்தோட லாஸ்ட்டுக்குள்ளே அவங்களே ஸ்டார்டிங் டேட்டோட சொல்லிடுவாங்க. ஆனால் இப்போதைக்கு வர லீக் நியூஸஸை வச்சு பார்க்குறப்ப ப்ரோ கபடி லீக் கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மந்தில் இருப்பதற்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்னே வச்சுக்கலாம். ஆகஸ்ட்டில் தான் அந்த ப்ரோ கபடி இருக்க போகுது. பட் ஆகஸ்ட்டோட ஸ்டார்டிங்கில் இருக்குமா இல்லை ஆகஸ்ட்டோட முடிவில் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஃபஸ்ட்டு வீக்கா இல்லை லாஸ்ட் வீக்கா அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகலை. பட் மேக்ஸிமம் இந்த டயத்தில் ப்ரோ கபடி ஸ்டார்ட் ஆயிரும் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம். இதுக்காக தான் இந்த சீசனுக்கான ஆப்ஷனை ரொம்ப சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது மே 31ஆம் தேதி ஆப்ஷன் அவங்க வச்சுட்டாங்க. அண்ட் அதே மாதிரி இதுக்கு முன்னாடி சீசன்ஸ் எடுத்து பார்த்தோன்னா ஆகஸ்ட் அப்படி இல்லைன்னா செப்டம்பர் இந்த டயத்தில் தான் கடந்த 4 சீசன் ஆப்ஷனை வச்சுருக்காங்க. ஸோ இதை வச்சே நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இந்த சீசன் சீக்கிரம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு. அண்ட் ஆப்ஷன் அப்போ அவங்களே சொல்லிட்டாங்க இந்த சீசனுக்கான மேட்சஸ் எல்லாமே சீக்கிரம் நடக்க போகுதுன்னு. அண்ட் அதே மாதிரி இந்த ஆப்ஷனை அவங்க மே 24, 25 இந்த டயத்துக்கு தான் பிளான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் ஒரு சில பிரச்சனை காரணமாக தான் அது மே 31க்கு போச்சு. இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் இந்த வாரெலாம் போயிட்டு இருந்தது. இதனால் ஐபிஎல்ல வேறு ஒரு 10 நாள் போஸ்ட்பான் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் லேட்டாக நடந்துச்சு. இந்தியா ஃபுல்லாக இந்த ஒரு பஞ்சாயத்து பெருசாக பேசப்பட்ட காரணத்தினால அந்த டயத்தில் ப்ரோ கபடியை நடத்த முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக ஒரு வாரம் பின்னாடி தள்ளி வச்சுருந்தாங்க. பட் அப்பமும் ஊடைக்குள்ளே ஐபிஎல் பிளே ஆஃப் மேட்சஸ் எல்லாமே போயிட்டு இருந்தது. நம்ம டே 2க்கான ஆப்ஷனை நடத்துகிறப்ப அன்றைக்கி ஈவினிங் மேட்சுமே இருந்தது, செமிஃபைனல் மேட்ச். எப்போதுமே இந்த மாதிரி ரெண்டு மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸை கிளாஷ் போடுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. பட் ப்ரோ கபடிக்கு இந்த டைம் வேறு வழி கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க ரொம்ப நாள் பின்னாடி தள்ளி வந்துட்டாங்க. இதுக்கப்புறமும் ஒரு வாரம் இல்லை 2 வாரம் பின்னாடி தள்ளி போட்டோன்னா அவங்க நினச்ச டயத்தில் மேட்சஸ் எதையுமே நடத்த முடியாது. ஸோ என்ன தான் ஐபிஎல் இருந்தாலுமே பரவாயில்ல, நாங்கள் அந்த டயத்தில் வைப்போம்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஒருவேளை ப்ரோ கபடிக்கான ஆப்ஷனை ஒரு வாரம் இல்லை 2 வாரம் தள்ளி வச்சுருந்தாங்கன்னா இன்னமும் அதிகமான மக்கள் இந்த ப்ரோ கபடியை பற்றி பேசுவாங்க. ஐபிஎல் டைம் அப்படிங்கிற காரணத்தில் நிறைய பேர் ஐபிஎல்லை பற்றி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ மேபி கொஞ்சம் பின்னாடி வந்திருந்தாங்கன்னா இந்த ஆப்ஷனுக்கான எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருந்திருக்கும், இந்த சீசனுக்கான எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். பட் ப்ரோ கபடி அதை பற்றிலாம் எதையுமே கவலைப்படாமல் எங்களுக்கு இந்த டேட் தான் வேணும்னு சொல்லி நடத்தி முடிச்சிருக்காங்க. ஸோ இதிலேருந்தே கிளியராகவே தெரியுது, பயங்கரமாக பிளான் போட்டு இந்த சீசனை எப்படியாவது சீக்கிரம் நடத்தணும் அப்படிங்கிற வெறியோட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. ஸோ கண்டிப்பாக இந்த சீசன் ரொம்ப சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் தரமான சம்பவமே காத்துக்கிட்டு இருக்குது இந்த சீசனில்.
ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன? இதுக்கு முன்னாடி அக்டோபர் அப்படின்னா டிசம்பர் இந்த டயத்தில் தான் ப்ரோ கபடி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம் கடந்த 4 சீசனாக. இந்த கொரோனாக்கு அப்புறம் திரும்பவும் ப்ரோ கபடி அதோட பழைய டயத்துக்கே வரப்போகுது. அண்ட் இப்போவே நம்ம புனேரி பல்டன் மரண டீம்ஸ்லாம் அந்த ஃபிட்னஸ் கேம்ப்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூடிய சீக்கிரத்தில் எல்லா டீமும் ப்ரீ சீசன் கேம்பை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1 மந்த் அப்படின்னா 2 மந்த் வரைக்குமே அவங்களுக்கு ப்ரோ கபடி சைட்லேருந்து கொடுப்பாங்க. அந்த டீமை ரெடி பண்ணுறதுக்கு, பிளேயர்ஸை டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு, அண்ட் யார் யார் எப்படி ப்ளே பண்ணி பார்க்குறாங்க அப்படிங்கிற எல்லா டெஸ்டிங்குமே அவங்க அங்கே தான் வைப்பாங்க. கூடிய சீக்கிரம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமும் அவங்க கேம்பை போட்டுருவாங்க. ஸோ அதை பற்றின அப்டேட் வந்ததுக்கப்புறம் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். இப்போ புனேரி பல்டன் டீம் ஃபிட்னஸ் கேம்பை மட்டும் வச்சுருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் அவங்களும் அடுத்தடுத்து வைப்பாங்க. அண்ட் அதே மாதிரி மற்ற டீம்ஸும் இதே மாதிரி இப்போவே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எல்லா டீம்ஸும் எல்லா பிளேயர்ஸும் பக்காவாக ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ப்ரோ கபடி சீசன் 12க்காக. அண்ட் நம்மளும் ரெடி ஆயிடுவோம் இந்த சீசனுக்காக. அடுத்தடுத்து நிறையவே வீடியோஸ் காத்துக்கிட்டு இருக்குது. இந்த சீசனை பற்றி நிறையவே கவுண்டவுன்ஸ் வீடியோ போட போகிறோம். அண்ட் அதே மாதிரி டீம்ஸோட அனலைசஸ் வீடியோவும் வரப்போகுது, ஸ்டார்டிங் 7 வீடியோவும் வரப்போகுது. அண்ட் ஒரு சில கம்பேரிசன் வீடியோவுமே பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் தாண்டி வேறு என்னென்ன வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.